நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒளிவாங்கி சின்னத்திற்கு நீங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? இந்த தேர்தல் என்பது பாரதிய ஜனதா கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இன்னொரு முனையில் நாம் தமிழரும், இப்படித்தான் இந்த தேர்தல் களம் இருக்கு. நான்கு முனை போட்டி என்று எல்லா ஊடகங்களும் எழுதுகிறார்கள். நான்கு முனை போட்டி என்றால் இந்த நான்கு முனை போட்டியில் யார் வெல்வார்கள்? திமுக சொல்லுது இது ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்குமான போர். அதிமுக உண்மைக்கும் பொய்யுக்குமான போர் என்கிறது. பாஜக திராவிடம் இருக்கிறதா இல்லது தேசியம் இங்கே இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணுங்கிறது. Naam Tamilar கட்சி மட்டும்தான் இங்கே மனிதம் இருக்கிறதா, எங்கள் மக்களுக்கான உரிமை இருக்கிறதா, எங்கள் மண்ணுக்கான வளமும் வளங்களும் பாதுகாக்கப்படுகிறதா என்ற கேள்வியை இந்த களத்தில் நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த போர் என்பது ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்குமான போர் இல்ல, ஆரியத்தையும் திராவிடத்தையும் சேர்த்து புதைப்பதற்கான போர்க்களம் தான் இந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். வந்தவன் போனவெல்லாம் இந்த நாட்டை ஆண்டுட்டு போயிடலான்னு என்ன வேணாலும் செய்யலான்னு எகத்தாலும் ஐயா மோடி என்னமோ பத்து வருஷம் அவர் அப்படியே எதுவுமே பண்ணல, அதாவது எதுவுமே அவருக்கு தெரியாது. இன்னைக்கு தான் எல்லாம் புதுசாக கத்துக்கிட்டது மாதிரி, புதுசா இன்னைக்கு தான் மோடிக்கு மூளை வந்தது மாதிரி ஐயா மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து எனது இந்தியா எனது குடும்பம்ங்கிறாரு. எதுங்க ஐயா உங்க இந்தியா உங்க குடும்பம்? இந்த இந்தியா உங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? இந்த குடும்பம் தமிழ்நாட்டுல ஒரு குடும்பம் இருக்குங்கிறது இப்பதான் உங்களுக்கு தெரியுதா? பத்தாண்டு காலமா என்ன பானிபூரி வித்துக்கிட்டு இருந்தீங்களா, இல்ல பரதேசம் போயிருந்தீங்களாங்க மிஸ்டர் பரதேஷ்? பல தேசங்களுக்கு போனீங்களா? அதை தான் அப்படி கேட்டேன். அவங்களுக்கு பரதேசம் பரதேசம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஹிந்தியில நல்ல வார்த்தை அது. அப்படி பரதேசம் போற இந்த பாரத பிரதமர் இத்தனை ஆண்டு காலம் பேசாது இன்னைக்கு என்ன புதுசா கச்சத்தீவு கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நாட்டின் பிரதமர் மோடி வருத்தப்படுறாரு. இந்த சரத்குமார் ஒரு கட்சி ஒன்று வச்சிருந்தாருல, சமத்துவ மக்கள் கட்சின்னு, நைட்டோட நைட்டா அதை பாஜக சேர்த்தது மாதிரி கச்சத்தீவு என்ன நைட்டோட நைட்டா ஸ்ரீலங்காக்கு கொடுத்துட்டாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கச்சத்தீவு கொடுக்கப்பட்டுச்சு. இருபது ஐம்பது வருஷம் ஆச்சு, ஐம்பது வருஷம் நெருங்குது. ஐம்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு பேசுறாரு நாட்டின் பிரதமர் ஐயா மோடி. என்னமோ நேற்று தான் தெரிஞ்ச மாதிரி கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க. கச்சத்தீவை கொடுத்த பொழுது இந்த காங்கிரஸ் இந்த திமுக கூட்டணியில இருந்துச்சு, அமைதியா இருந்து வேடிக்கை பார்த்தா இந்த காங்கிரஸை எதிர்த்து திமுக சண்டை போட்டிருக்கா. இவங்க எல்லாரையும் பாருங்க, கச்சத்தீவு விவகாரத்துல எல்லாரோட நிலைப்பாடும் ஒண்ணுதான். பிஜேபி இன்னைக்கு கச்சத்தீவை பத்தி பேசுது, இழந்த கச்சத்தீவை நாங்கள் திருப்பி எடுப்போம்னு ஒரு வார்த்தை அண்ணன் ஐயா மோடியோ இங்க தமிழ்நாட்டுல இருக்க அண்ணன் அண்ணாமலையோ பேசி இருக்கிறாங்களா? பேசுவாங்களா? அதை பேச மாட்டாங்க. கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறதுல காங்கிரஸுக்கு என்ன நிலைப்பாடோ அதே தான் பாஜகவுக்கும், பாஜகவுக்கு என்ன நிலைப்பாடோ அதே தான் காங்கிரஸ், திமுகவுக்கும் அதே நிலைப்பாடு தான், அதிமுகவுக்கும் அதே நிலைப்பாடு தான். ஆனா ஒரே கட்சி Naam Tamilar கட்சி மட்டும்தான் சொல்லுது, நாங்கள் அதிகாரத்திற்கு போனா நாடாளுமன்றத்துக்குள்ள நாங்கள் கேள்வி கேட்போம், கச்சத்தீவை திருப்பி எடு, இல்ல தமிழ்நாட்டை நீ தனியா பிரிச்சு விடு, கச்சத்தீவை நாங்க எப்படி எடுக்கிறது நாங்க பாத்துக்கிறோம். கேட்டா இதை பிரிவினைவாதம்பா, இறையாண்மைக்கு எதிரானதும்பா, இறையாண்மைக்கு எதிராக நீங்க பேசுறீங்க. நாங்க இறையாண்மைக்கு எதிராக பேசல, எங்களுடைய இறையின் எங்களுடைய இனத்தின் உரிமைக்காக நாங்க பேசுறோம். இது உங்களுக்கு இறையாண்மை பாதிப்பாகுதுன்னா, இதுல உங்கள் இறையாண்மை பாதிக்கப்படுதுன்னா இதே நாட்டின் பிரதமர் ஐயா மோடி, எனது இந்தியா எனது குடும்பம்னு சொல்ற மோடி, நாங்கள் வெள்ளத்துல தத்தளிச்ச போது சென்னை பெருவெள்ளம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் பெருவெள்ளம், இதுக்கு முன்னாடி வரதா புயல் வந்துச்சு, ஒக்கி புயல் வந்துச்சு, தானே புயல் வந்துச்சு, இப்ப மிக்ஜாம் புயல், இப்படி எண்ணற்ற புயல்கள்ல நாங்க பாதிக்கப்பட்ட பொழுது இந்த நாட்டினுடைய தலை சிறந்த குடிமகன், முதல் குடிமகன் ஐயா நாட்டின் பிரதமர் ஐயா மோடி ஏன் வந்து பார்க்கல? அப்ப இறையாண்மை கடலை நாங்க பணம் கேட்கும் பொழுது எங்களுக்கு வரி காசு கொடுக்காம, எங்களுக்கு நிலுவைத் தொகை கொடுக்காம, எங்களுடைய உரிமைகளுக்கு, எங்களுடைய இந்த இதுக்கு இழப்பீட்டுக்கு நாங்க காசு கேட்டப்ப, நிவாரணம் கேட்டப்ப கொடுக்காத இந்த நாட்டினுடைய பிரதமர் அப்பெல்லாம் இறையாண்மை பாதிக்கப்படல. பக்கத்துல இருக்க கேரளாவுல தண்ணி கேட்கும் பொழுது, முல்லை பெரியார தண்ணி கேட்கும் பொழுது சுடுதண்ணியை பிடிச்ச மூஞ்சில ஊத்தி எங்கள் அக்கா தங்கைகளை செங்கோட்டை பார்டர் வரைக்கும் அடிச்சே நடக்க வச்சு கூட்டு வந்தானே கேரள மலையாளி, அன்னைக்கு இறையாண்மை கடலையாடா? அங்கே ஆந்திர காட்டுக்குள்ள செம்மரம் வெட்ட போன இருபது தமிழர்களை நாய சுடுற மாதிரி சுட்டு கொண்டானே, அன்னைக்கு இறையாண்மை கடலை. கர்நாடகாவுல காவிரியில தண்ணி கேட்கும் பொழுது எங்களை அடிச்சு விரட்டுறானே, ஒவ்வொரு முறையும் அடிக்கிறானே, அப்பெல்லாம் உங்களுக்கு இறையாண்மை கடலை. அதெல்லாம் இறையாண்மை கிடையாது. ஆனால் எங்கள் உரிமைகளுக்காக எங்கள் இழந்தனத்தை மீட்போம்னு சொன்னா அது உங்களுக்கு இறையாண்மைக்கு எதிராக இருக்குது. பிரிவினைவாதம், பாசிசம், சாவணிசம், நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, நாங்கள் எங்கள் மக்களுக்கு உண்மையா இருக்கோம். எங்களுடைய மீனவர்களுக்கு அந்த கச்சத்தீவு எல்லை தேவை. நீ எடுத்து கொடுத்துட்டோம், ஒன்னும் பண்ண முடியாது. இன்னைக்கு திமுக அதிமுக அப்படியே தான் பேசிட்டு இருக்காங்க. ஐயா கலைஞர் கருணாநிதி காலத்துல என்னங்க பண்ணாரு? கேள்வி கேட்கிறாங்க பத்திரிகையாளர். காங்கிரஸ் கொடுக்கும்போது திமுக வேடிக்கை பார்த்துச்சாமே. இல்ல இல்ல நாங்க போராட்டம் நடத்தினோம். என்ன போராட்டம் நடத்துனீங்க? நாங்க மத்திய அரசை வன்மையா கண்டிச்சோம். எப்படி கண்டிச்சீங்க? கடிதம் எழுதினாரு கருணாநிதி. கடிதம் எழுதுறதுக்கு பேர் கண்டனமா? நீ கடிதம் எழுதிட்டா எல்லாமே கிடைச்சிருமா? இதே அந்த சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில ஒரு புல்ல புடுங்கிறதுக்கு கடிதம் எழுதினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல கலைஞர் கருணாநிதி ஒரு கடிதம் எழுதுறாரு. கச்சத்தீவுக்கு எப்படி எழுதியிருப்பாருன்னு பாருங்க. எழுதுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அந்த சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில இருக்கக்கூடிய அந்த புற்களை புடுங்கி அதை செழுமைப்படுத்தி அந்த இடத்தை பராமரிக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு அனுமதி. அதுல தலைப்பு எப்படி தெரியுமா எழுதியிருக்காரு? புல் புடுங்குவது தொடர்பாக அப்படின்னு எழுதி ஐயா கலைஞர் கருணாநிதி கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதே போல அந்த புல்ல புடுங்கிறதுக்கு எப்படி கடிதம் போட்டீங்களோ அப்படித்தானே கச்சத்தீவுக்கு போட்டிருப்பீங்க. கச்சத்தீவை திருப்பி எடுத்தல் தொடர்பாக கச்சத்தீவை கொடுக்கும் பொழுது தமிழ் மொழியை வைத்து ஆட்சிக்கு வந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம், தமிழை வைத்து நாங்கள் அரியணை ஏறணும்ன்றவங்க, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பதிமூணு உயிரை பலி கொடுத்தது இந்த திமுக பேசுறவங்க, ஐயா முத்தமிழ் வித்தகர், முத்தமிழையும் வித்தவர் ஐயா கருணாநிதி தமிழுக்காக அவ்வளவு பாடுபட்டாருன்னு சொல்ற நீங்க, அதுக்கு போராட்டம் நடத்த தெரிஞ்சவங்க கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறதுக்கு கச்சத்தீவை கொடுக்க கூடாதுன்னு அந்த காலகட்டத்தில் ஏன் போராடல? சர்க்காரியா கமிஷனுக்கு பயந்து. அதை கேட்டா இன்னைக்கு திமுக காரங்களுக்கு எல்லாம் கோவம் வேற வருது. ஐயா கருணாநிதி அப்படிலாம் சொல்லவே இல்லை, சர்க்காரியா கமிஷன் சொல்லல. அப்ப சர்க்காரியா கமிஷன் என்ன சொல்லுச்சுன்னு சொல்லு. அவர் திருடினாரா இல்லையா? சக்கரை மூட்டை காணாம போச்சா இல்லையா? சர்க்கரையை எறும்பு தின்னுச்சா இல்லையா? இல்ல அந்த சக்கரை பைய அங்க இருக்கிற கரையா அரிச்சிச்சா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லுங்களேன் பாப்போம். சர்க்காரியா கமிஷன்ல என்ன தெரியுமா சொன்னார் சர்க்காரியா?
விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்யறதுல கலைஞரை மிஞ்சிக்க யாருமே இல்லைன்னு சர்க்காரியா கமிஷன் சொல்லுச்சு. அதைத்தான் எங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத் அடிக்கடி சொல்லுவாரு. இன்னைக்கு போய் எங்க தஞ்சம் அடைஞ்சிருக்காரு, அவர் சோத்துக்கு எந்த பாதிப்பும் வந்துடாதுன்னு நினைக்கிறேன். அந்த அண்ணன் நாஞ்சில் சம்பத் சொல்லுவாரு, கருணாநிதி எப்பேற்பட்ட திருடன் தெரியுமா? நமக்கு பசிச்சா கடலை செடியை புடுங்கி அதுல இருக்க கடலையை எடுத்து தின்றுவோம். ஆனா கருணாநிதி கீழே இருக்க கடலையை புடுங்கிட்டு திருப்பி செடியை நட்டு வச்சுட்டு வந்துருவான். அதனாலதான் விஞ்ஞான ரீதியான திருடன்னு சர்க்காரியா கமிஷனே சொல்லுச்சு அப்படின்னு அண்ணன் நாஞ்சில் சம்பத் சொன்னார். நான் சொல்லல, நான் சொன்னா என் மேல வழக்க போடுவீங்க. நான் சொல்லலப்பா, எங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத் இன்னைக்கு உயிரோட தான் இருக்காரு, அவர் தான் சொன்னார். அதே மாதிரி இங்க இருந்து ஒரு பஞ்சம் பிழைக்க போன ஒரு பரதேசி ஒண்ணு இருக்கு, அது சொல்லுச்சு, சக்கர நாற்காலி சதிகாரன் கலைஞர் கருணாநிதி வீரபாகு எப்படி பேக்கரியை கொடுத்துட்டு அக்காவை கொடுத்துட்டு பேக்கரியை வாங்கினாரோ அது மாதிரி கருணாநிதி அந்த வேலையை செஞ்சு அவர் வந்து திமுக கட்சியை கைப்பற்றினாருன்னு எங்க அண்ணன் ராஜீவ் காந்தி பெயிண்டர் இங்க இருந்து போனவர் அவரு சொல்லியிருக்காரு. வழக்கு போடுறதுன்னா அவர் மேல போட்டுக்க. என்னடா கலைஞருக்கு யோக்கிய பட்டம் கட்டிட்டு இருக்கிறீங்க? கலைஞர் கருணாநிதி இந்த மண்ணுக்கு செஞ்ச சாதனை என்ன? ஏதாவது ஒண்ணு இருக்கா? எல்லாத்துலயும் நாசகர திட்டம், எல்லாத்துக்கும் கையெழுத்து. காவிரி பிரச்சனையில விட்டு கொடுத்தது, முல்லை பெரியார் பிரச்சனையில தலையிடாம இருந்தது, பாலாற்று பிரச்சனையில தலையிடாம இருந்தது, எல்லாத்துக்கும் காரணம் மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், ஸ்டெர்லைட் அணுவுல, ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட் ஆல, அங்க இருக்கிற கூடங்கள் அணுவுல, எல்லாத்துலயும் பின்னாடி இருக்கிறது யாருன்னு பார்த்தா, தேடி போய் பார்த்தா கலைஞர் கருணாநிதி இருப்பார். எல்லா நாசகர திட்டத்திலையும் இன்னைக்கு வந்திருக்க நீட்டு பரீட்சையா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற C A A, N P R, N R C, N I A சட்டம், forest amendment act, F F F A, இந்த எல்லா சட்டத்திலையும் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் உடந்தை இருக்கா இல்லையா? கலைஞர் கருணாநிதி தான் இதை எல்லாத்தையும் பின்னாடி இருந்து வேடிக்கை பார்த்தார். இந்த பாகுபலி படத்துல ஒரு சீன் ஒண்ணு வரும்ல, பல்வாள் தேவனுக்கு செலவு வைப்பாங்க, எல்லாரும் பாகுபலி பாகுபலின்னு கத்தி பின்னாடி பாகுபலி பெருசா நிப்பார்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் இங்க இருக்கிறவங்க பாஜக காங்கிரஸ் சொல்லிக்கிட்டு இருப்போம். பின்னாடி பார்த்தா வழுக்க தலையோட கருப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு மஞ்ச துண்டோட ஒரு நபர் இருப்பாரு. எல்லா நாசகர திட்டத்துக்கும் ஐயா கலைஞர் கருணாநிதி. அப்படித்தானே இருக்கு. பாஜக இந்த மண்ணுல எதுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வர துடிக்கணும்? பாஜகவுக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அந்த பாஜகவை, ஒண்ணுமே இல்லாத பாஜகவை முத முதல்ல சி பி ராதாகிருஷ்ணன் ஜெயிக்க வச்சது, ஹெச் ராஜாவை ஜெயிக்க வச்சது இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிகள் தானே, இவங்க தானே ஜெயிக்க வச்சாங்க. ஐயா கலைஞர் கருணாநிதி இதே வாஜ்பாயை பார்த்து ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு சொன்னார்ல, அப்ப அதெல்லாம் இவர்கள் தேர்தல் உடன்படிக்கைக்காக, தேர்தல் கூட்டணிக்காக, அந்த காலகட்டத்துக்காக எதை வேணாலும் செய்வான், எப்படி வேணாலும் கூட்டணி வைப்பான், யாரு கூட வேணாலும் மாத்தி வைப்பான், என்ன வேணாலும் செய்வான். இதை நிறுத்துவதற்கு, இதை தடுப்பதற்கு தான் நாங்க களத்துல வர்றோம். இவங்களை தோல் உரிச்சு காட்டணும். இவங்க வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தாம விட்டா இவர்கள் இப்படித்தான் செய்வாங்க. மாற்றி மாற்றி கூட்டணி வைத்து இந்த நாட்டை ஏமாத்தி இங்க இருக்கிற எல்லா இயற்கை வளங்களையும் கொள்ளையடித்து எல்லாத்தையும் சூறையாடி கொளுத்து தின்னுட்டு இன்னைக்கு திமுக பாஜக எதிர்ப்பான். பாஜகவை எதிர்க்கிற திமுக குஜராத் இனப்படுகொலை நடக்குது. குஜராத் இனப்படுகொலை நடக்கும் பொழுது குஜராத்தை ஆண்ட மோடி அவர்கள் குஜராத்தை ஆண்ட ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொலை செஞ்சார். அங்கே கொலை நடந்துச்சு, அதுக்கான ஆதாரம் இருக்கு, எல்லா இதுக்கும் சான்றுகளோட இருக்கு. அந்த பிஜேபி மீது, அந்த ஐயா நரேந்திர மோடி மீது நீதி விசாரணை நடத்தணும், குஜராத் கலவரம் குறித்து நீதி விசாரணை நடத்தணும்னு நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் குரல் எழுப்புது. காங்கிரஸ் திமுக இன்னைக்கு கூட்டணியில இருக்கலாம், ஆனால் அன்னைக்கு காங்கிரஸ் இந்த கேள்வியை எழுப்புச்சு. குஜராத்ல இந்த இனப்படுகொலை, இஸ்லாமிய இனப்படுகொலை நடந்ததற்கு ஐயா மோடி அவர்கள் காரணமான விசாரணை நடத்தணும்ன்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆனால் இறுதி வரை திமுக அதுக்கு ஆதரவு தெரிவிக்கல. திமுக மாறா என்ன தெரியுமா செஞ்சது? திமுக மாறாக நீங்கள் குஜராத் கலவரம் குறித்து விவாதம் நடத்தினால் நாங்கள் சீக்கிய படுகொலை குறித்து விவாதம் நடத்துவோம்னு நாடாளுமன்றத்தில் பேசிய அவை குறிப்புகள் அப்படியே இருக்கு. அப்ப இவர்கள் பாஜகவை எதிர்க்க போறாங்களா? இவர்கள் ஐயா மோடியை எதிர்க்க போறாங்களா? இன்னைக்கு ஐயா மோடி வர்றாரு, மோடியை எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு துணிவு இருக்கா? ஐயா கலைஞர் கருணாநிதியுடைய மகன் ஐயா ஸ்டாலின் எதிர்க்க மாட்டாரு, ஐயா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க மாட்டாரு. நாம் தமிழர் கட்சி பிரபாகரன் பிள்ளைகள், அண்ணன் சீமானின் தம்பிகள் நாங்க எதிர்க்கிறோம், பிஜேபியை எதிர்க்கிறோம். இது இல்லாம இந்த மண்ணே பாஜகவை எதிர்க்கிற மண்ணு தான். ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு பல முறை ஐயா மோடி அவர்கள் வந்திருந்தாரு, அப்பெல்லாம் அசிங்கப்பட்டு தான் போனாரு. இப்ப கடைசியா ரோட் ஷோ அப்படின்னு வந்திருக்காரு. அந்த ரோட் ஷோலையும் ஐயா மோடி அவர்கள் கேவலப்பட்டு தான் போயிருக்காரு. இன்னைக்கு வேலூருக்கு போயிருக்காரு, சுத்தி ஒரு நூறு பேர் கூட இல்ல. நாட்டினுடைய முதல் குடிமகன் சொல்றாரு ஐயா பிரதமர். அவர் வாராரு, அவர் வரும் பொழுது நூறு பேருக்கு மேல இல்ல. அதுவும் இல்லாம ஐயா மோடி வரும்போது முழக்கம் போடணுங்கிறதுக்காக ஆப்கி பார் ஆப்கி பார்னு, ஆப்கி பார் மோடி சர்க்கார் அப்படின்னு சொல்றதுக்காக முழக்கங்களை எழுப்புறாங்க. நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைய சேட்டை பிடிச்சவங்க இல்ல, ஆப்கி பார் அப்படின்னதுக்கு இவங்க சாக்கோ பார்ன்ட்டாங்க. போ சாக்கோ பார் வாங்கி தின்னுட்டு பேசாம ஓரமா போப்பா, நீ எதுக்குப்பா குறுக்க மறுக்க ஓடிட்டு திரியறன்னு நம்ம பயிலுக வச்சு செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐயா மோடி அவங்க சொல்றாங்கல்ல, மோடி யாரு? ராமருடைய அவதாரம். ராமரனுடைய அவதாரமா? நீங்கள் ராமர் அவதாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ராமராகவே இருந்தாலும் சரி, இல்ல அனுமாராக மாறி நீங்கள் ராமர் குடும்பத்துக்காக உழைச்சவன நெஞ்ச கிழிச்சாலும் சரி, வாயை கிழிச்சாலும் சரி, வயிற்றுல அடிச்சுக்கிட்டு செத்தாலும் சரி, தாமரைக்கு மான தமிழர்கள் ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான். நீ என்ன வேஷம் வேணாலும் போடு, நீ என்ன வேஷம் போட்டாலும் உன் பாச்சா இங்க பலிக்காது. பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஓட்டு கூட இருக்கக்கூடாது. அதே போலதான் அதே போலதான் காங்கிரஸ் காவிரியில தண்ணி கேட்கும் பொழுது அங்க இருக்கிற அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் சொல்றாரு, நீங்க என்ன போராடினாலும், என்ன ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும், என்ன கண்டிச்சாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு கிடையாதுங்கிறாரு. ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு இல்லை என்று சொல்ற அந்த காங்கிரசுக்கு, அதன் கூட்டணி திமுகவுக்கு மான தமிழர்கள் ஒரு ஓட்டு கூட உனக்கு கிடையாதுன்னு அவனை என்னைக்கு தெருவில் அடிச்சு விரட்டுறமோ அன்னைக்கு தான் இந்த தமிழ்நாடும் இந்த தமிழர் இனமும் தலை நிமிரும். இல்லைன்னா தலை குனிஞ்சுதான் நிற்கும். தலை குனிந்து நிற்கின்ற உங்களை தலை நிமிர்த்துவதற்காக தான் இந்த ஒளிவாங்கி சின்னத்தை நாங்கள் கையில ஏந்தி வந்திருக்கிறோம். இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் செலுத்துகின்ற ஒவ்வொரு வாக்கும் இந்த இனத்தை காக்கும். இந்த நாடாளுமன்றத்தில் நிற்கக்கூடிய ஐயா கார்மேகம் அவர்களை அண்ணன் தேர்ந்தெடுத்து நிறுத்தியிருக்காரு. மருத்துவர் நாடாளுமன்றத்தில் நிறைய பேருக்கு மூட்டு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது இருக்குது. அங்க நிறைய பேருக்கு முதுகெலும்பு குனிஞ்ச மேனிக்கே இருக்குது. நிறைய பேருக்கு வாய் பேச வரல, நிறைய பேருக்கு மூளையில கோளாறு இருக்கு. அது அத்தனையும் சரி செய்வதற்கு சரியான மருத்துவர் ஐயா கார்மேகம் அவர்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை இந்த காலத்தில் நிறுத்தியிருக்காரு. அவருக்கு ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டியது உங்களுடைய வரலாற்று கடமை. தேர்தல் தேர்தல் நாள் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த நாள் இந்த திராவிடத்துக்கும் இந்த ஆரியத்திற்கும் சவுக்கடி கொடுக்கிற நாளாக இந்த நாள் மாற வேண்டும். தேர்தலில் வாக்களிக்கிறது உங்களுடைய ஜனநாயக கடமை. அதை Naam Tamilar பிள்ளைகள் எங்களுக்கு செலுத்த வேண்டியது உங்களுடைய வரலாற்று கடமை. வரலாற்று கடமையை நிறைவேற்றுங்கள். ஒளி வாங்கி சின்னத்தோடு வருகின்ற எங்களை வெல்ல வையுங்கள். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர்.